Hello friends, welcome to my channel. Jack and Joker episode 10. Episode 10ஓட ஸ்டார்டிங்லேயே ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக அப்படியே ஒரு ரொமான்டிக் மூமெண்ட் தான். அப்படியே அங்கே கிஸ் பண்ண ஆரம்பித்தவங்க ரூமு வரைக்கும் வந்தாச்சு. ரொம்ப ஃபோர்ஸாக அந்த கிஸ் போயிட்டே இருக்க கவுச்சில் போய் ரெண்டு பேரும் அப்படியே ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, லவ் மெக்கானிக்லாம் ஃபஸ்ட் எபிசோடில் மேட்ரை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் ஸ்டோரியே ஆரம்பிக்கும். இந்த சீரீஸில் 9 எபிசோடு வரைக்கும் அப்படியே ஸ்லோவாக கொண்டு போயிட்டுருக்கானுங்க. சும்மா சண்டை, திருடுறது, அப்படி இப்படின்னு போய் ஒரு வழியாக 10வது எபிசோடில் தான் ரெண்டு பேரும் மேட்ரே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபோர்ஸாக மேட்ரு அப்படியே நடந்துகிட்டே இருக்க அப்புறம் நம்ம ஜோக்கரை அப்படியே பெட்டில் தள்ளிட்டு பக்கத்தில் க்ளோஸாக அப்படியே ஜாக் போகிறான். டே கத்தாதடா, பாட்டி காதில் விழுந்ததுன்னா அவ்வளோதாண்டாங்கிற மாதிரி இவன் பயந்து போயிருக்க, சரி சரி நான் அமைதியாகவே இருக்கேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு பேருக்கு திடீர்னு ஒரு சண்டைப்பா. அது என்ன சண்டைனா, நான் தாண்டா டாப்பு, நான் தாண்டா டாப்பு, நீ பாட்டமாருன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேச, அதெல்லாம் முடியாது, இன்றைக்கி நான் டாப்பாக இருக்கேன், அடுத்த டைம் நீ டாப்பாக இருடா அப்படின்னு சொல்லி ஜாக் சொல்ல, சரி ஓகேன்னு ஜோக்கரை அதை அக்செப்ட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில ஃபோர்ஸாக க்யூட்டாக அழகாக ஒரு ரொமான்ஸ் அங்கே நடந்து முடிக்க, அடுத்து இன்டிமேட் சீன் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ரெண்டு பேரும் அமைதியாக படுத்திருக்காங்க. நம்ம ஜோக்கரை பார்த்தோன்னே ஜாக் கேட்குறான், உன்கிட்ட நான் ரொம்ப நாளாக ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், உனக்குன்னு ஒரு ஃபேமிலி வரணும்னு நீ எப்பயாவது நினச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர் தலையாட்டுறான். எனக்கு என் ஃபேமிலியை பற்றி தெரியும், என் ஃபேமிலியை பார்த்த வரைக்கும் நான் ஒரு நல்ல ஃபேமிலி மெம்பர் கிடையாது, நான் ஒரு நல்ல அப்பாவாக என்னோடய குழந்தைக்கு இருக்க மாட்டேன்னு தெரியும். ஸோ அதனால் அதை பற்றிலாம் நான் எப்பயுமே திங்க் பண்ணதே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். அதை கேட்டுட்டு ஜாக்கு, அப்படிலாம் கிடையாது, நீ உண்மையாகவே ரொம்ப நல்ல பர்சன், நீ ஒரு நல்ல அப்பாவாக இருப்பேன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி சார் அப்படியே யோசிச்சுட்டே இருக்க, அப்புறம் சரி நீ இப்படியே இருடா, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லி வேகமாக அப்படியே ஜாக் எந்திரிக்கிறான். அங்கே ஜோக்கரோட அந்த பேண்ட்டு எல்லாம் கீழே கிடக்க பேண்ட்டுலேருந்து அந்த கார்டு ஒன்று பார்க்குறான். அதாவது அந்த சிஸ்டர் நாங்கள் கொடுத்தாங்கல்ல அந்த கார்டு, ஃபூல்னு போட்டிருக்கோம்ல அந்த கார்டை எடுத்துகிட்டு இது என்னது வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி கேட்க, அது அது வந்து என்னடா இது, அது ஹோய் கொடுத்தான் அப்படின்னு சொல்ல, ஹோயா எதுக்கு கொடுத்தான், அது ஒன்றும் இல்லை, அதை கொடு நீ அப்படின்னு சொல்லி வாங்க, என்னன்னு சொல்லு, இப்போ நீ ரெஸ்ட் ரூம் போறியா இல்லை நான் போயிட்டு வரட்டா அப்படின்னு ஜோக்கர் சொல்ல, இல்லை இல்லை நானே போயிட்டு வரேன், இந்தா இந்த கார்டு வை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரெஸ்ட் ரூமுக்கு அப்படியே ஜாக் போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் அந்த கார்டை கையில் வாங்கிட்டு அப்படியே திங்க் பண்ணி பார்க்குறான் ஜோக்கர். அதாவது பாஸ் சொன்னது எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வருது. நீ மட்டும் நான் சொல்கிற வேலையை பார்த்தனா நான் கண்டிப்பாக ஜாக்கை ரிலீஸ் பண்ணி விட்டுருவேன்னு, ஸோ அதுக்காக தானே இதெல்லாம் பண்ணியிருப்பான், இந்த கார்டு இருந்தால் கண்டிப்பாக ஜாக்குக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும்னு வேக வேகமாக அந்த கார்டை அப்படியே கிழிச்சிட்டான். அப்புறம் மார்னிங் வந்து பார்த்தா அவங்களோட ஏரியா ஃபுல்லாக என்னமோ ஒன்று ஃபுட் ஸ்டால்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே ஸ்டாலெல்லாம் போட்டு செம்ம இதாக ஹாப்பியாக இருக்குது. எல்லோரும் நிறைய ஃபுட்ஸ்லாம் வாங்குறது அப்படின்னு இருக்க, அங்கே சீஸ் இருப்பாங்கள்ல அவங்க வராங்க. ஏய் இது நல்லா இருக்காடா, ரொம்ப நல்லா இருக்குது, வாவ் சூப்பராக இருக்குல்ல, என்ன வேணும்னு சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க, இது எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்ல பாதாம் கஸ்டர்ட் அப்படின்னு மாற்றி மாற்றி எல்லாம் இருக்குது. ஸோ ஜாக்கு ஜோக்கர் வராங்க. டே நான் உங்களுக்கு மில்க் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக அப்படியே ஜோக்கர் அந்த பக்கம் போக, ஏன்டா இப்படி பண்ணுற, இங்கே இருடா அப்படின்னு சொல்ல, நீ பேசாமல் இரு, ரெண்டு ஃப்ரெஷ்ஷான மில்க் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டு இருக்க. அடுத்து சிஸ்கிட்ட ரெண்டு ஆளுக வராங்க. பாஸோட ஆளுக தான். சிஸ் உன்னை தான் பார்க்க வந்தோன்னு சொல்ல, என்னையா என்ன எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்க, நான் என்ன பண்ணுறேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, குடுறாத அப்படின்னு சொல்ல ஒரு டாக்குமெண்ட்டை ஒருத்தன் கொடுக்குறான். என்வலப்புக்குள்ளே ஒரு கவர் மாதிரி இருக்குது, என்னென்னு பாரு அப்படின்னு சொல்ல சிஸ் பயந்து போய் அதை ஓப்பன் பண்ணி பார்க்க, இதில் என்ன நான் சைன் பண்ணுமா, எதுக்கு சைன் பண்ணணும், நான் பண்ண மாட்டேனே அப்படின்னு சொல்ல, ஒழுங்காக சைன் பண்ணுறியா இல்லையான்னு சொல்லி கேட்க, ஆ சரி சரி இதோ பண்ணிட்டேன்னு பயந்து போய் பண்ணிட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே ஜாக் நின்று பார்த்துட்டே இருக்க ஜோக்கர் பக்கத்தில் வரான். என்ன பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அமைதியாக பார்த்துட்டு இருக்க, இந்தா நான் சைன் பண்ணிட்டேன் இந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த கவரை என்வலப்பில் போட்டு இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்க, அதை வாங்கினவங்க சிசியும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன எதுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க, எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னு சொல்லி பயந்து போய் சிஸ் அப்படியே போக, இது பார்த்துட்டே அப்படியே மறுபடியும் ஜாக் நிற்கிறான். ஜோக்கர் கேட்குறான், இங்கே பாரு, நீ அடுத்தவங்களுக்காக ஃபோக்கஸ் பண்ணது போதும், அட்லீஸ்ட் நமக்காக இன்னைக்கு ஒரு நாள் ஃபோக்கஸ் பண்ணி பாருண்டா அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன், பழைய ஹேபிட் இல்லை, ஸோ அதனால தான். ஆமாம் நான் மறந்து போயிட்டேன், அவங்க எல்லாத்தையுமே பணத்தெல்லாம் திரும்ப கொடுத்துட்டாங்கல்ல, என்ன பிரச்சனை அங்கே நடக்குதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, அது எனக்கு தெரியலன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு அந்த பாலை குடிச்சிட்டு இருக்கான். இங்கே பாரு லிப்ஸ்லலாம் எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்காத சரியா அப்படின்னு சொல்லி அப்படியே லிப்ஸை தொடச்சி விட்டுட்டு அவனை பார்த்துட்டு இருக்க, இன்னைக்கு அப்புறம் நான் உன்னை பற்றி மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட்டாக வாட்ச் பண்ண போகிறேன், இன்னைக்கு ஃபுல்லாக உனக்காக டே அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்க்க, அப்படியா இரு அப்படின்னு சொல்லி ஜோக்கர் ஒரு கவர் எடுத்து தரான். அதில் நிறையா பேப்பர்ஸ் மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்தா இவங்களோட ஓப்பன் ஹவுஸ்க்கான நோட்டீஸ் மாதிரி அதில் இருக்குது. என்னடா பண்ண, நேற்று நைட்டு இது ரெடி பண்ணிட்டியாடான்னு சொல்லி கேட்க, ஆமாம் இதுக்கு தான் போனியான்னு சொல்ல, ஆமான்னு சொல்லி அங்கே இருக்க குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் அந்த ஒரு ஒரு நோட்டீஸும் கொடுக்குறாங்க. அதாவது இவங்க ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்களே அதை பார்த்தினா அந்த நோட்டீஸ் தான் அது. அதில் எல்லாமே டீட்டெயில்ஸாக இருக்குது, எல்லாரும் இதை வச்சுக்கோங்க ஓகே அப்படின்னு சொல்லி எல்லார் கையிலையும் கொடுக்க அப்படி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஜாக்குக்கு. ஓகே எல்லாரும் பார்த்தாச்சான்னு சொல்ல, இதில் டேக்வண்டோ கிளாஸஸ்லாம் இருக்கான்னு ஒரு குட்டி பையன் கேட்குறான். ஆமாம் உனக்கு டேக்வண்டோ தெரியுமா அப்படின்னு சொல்லி ஜாக்கை பார்த்து கேட்க, ம் தெரியும், இங்கே எனக்கு செஞ்சு காட்டு அப்போ தான் நம்புவேங்கிற மாதிரி அந்த குட்டி பையன் சொல்ல, என்னையவா செய்ய சொல்கிறாங்கிற மாதிரி அப்படியே அங்கே பார்க்க, சரி சரி குழந்தைகளாம் கேட்குறாங்களே பண்ணு பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர் சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி ஒரு அட்டையை வச்சுட்டு அப்படியே அவன் உதைக்கிறான். அந்த அட்டை அப்படியே பறந்து போயிடுது. பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. வாவ் ரொம்ப சூப்பராக இருக்குப்பா, எவ்வளோ சூப்பராக பண்ணுறான்ல, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, நானும் இதே மாதிரி ட்ரை பண்ணட்டா, உன்ன மாதிரி ஆகணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குன்னு சொல்லி ஒரு குட்டி பையன் சொல்கிறான். கண்டிப்பாக நீயும் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்ல, அப்புறம் அந்த பையன் ட்ரை பண்ணுறதுக்காக வரான். நான் சொல்கிறபடி பண்ணுன்னு சொல்லி ஜாக் வந்து அந்த பையனுக்கு எப்படி போஸ்ட் பண்ணணும், எப்படி உதைக்கணும், அதாவது எப்படி அந்த காலில் அதை தட்டணுங்கிற மாதிரி ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துட்ருக்கான்.
ஓகே இதே மாதிரி பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஓகே பண்ணுறியா? ரொம்ப ஹைட்டாக வைக்காத, கீழே வைடான்னு சொல்ல சரி ஓகேன்னு கீழே வைக்க இவனும் அழகாக உதைக்கிறான். வாவ் சூப்பராக பண்ணுறான்லன்னு சொல்ல எல்லாரும் கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாரெல்லாம் என் கிளாஸ்க்கு வர ரெடியாக இருக்கீங்கன்னு சொல்ல எல்லாரும் நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அப்புறம் இன்னொரு குட்டி பையன் நானும் ட்ரை பண்ணுறேன்னு சொல்ல சரி ஓகே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இப்படி உன் பாடியை யூஸ் பண்ணி கால் இப்படி தூக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கான் ஜாக். அதெல்லாம் பார்க்கும்போது ஜோக்கருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சாச்சு, எல்லா நோட்டீஸையும் கொடுத்தாச்சு. கடைசியில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது பார்த்தியா அப்படின்னு சொல்லி நம்ம ஓப்பன் ஹவுஸ்க்கு எல்லாரும் வருவாங்கல்ல அப்படின்னு ஹாப்பியாக அப்படியே ஜோக்கர் பேசிகிட்டு இருக்கான். கண்டிப்பாக எல்லாரும் வருவாங்கன்னு எனக்கு தோணுது. அப்புறம் இது ஒன்று இருக்குல்ல கூட, அந்த ஒன்று எனக்கு வேணும் அப்படின்னு வாங்கிக்கிறான். டே ஏன்டா இது கடைசி ஒன்று இல்லை, கடைசி ஒன்று எனக்கு தான், ஸோ கடைசி ஒன்று நான் தான் பத்திரமா வைக்க போகிறேன்னு சொல்ல சரி வச்சுக்க வச்சுக்க ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்க ரெண்டு பேரும் அந்த மில்க் அப்படியே குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் இரு, உன் லிப்ஸில் ஒட்டி இருக்குன்னு சொல்லி ஜோக்கர் அப்படியே ஜாக்கோட ஃபேஸை பார்த்துட்டே இருக்கான். எதுக்குடா என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, என் பாய் ஃப்ரெண்ட் இவ்வளோ க்யூட்டாக இருந்தா சிரிக்காமல் இருக்க முடியுமா, அதான் நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி லிப்ஸை தொடச்சி விட ட்ரை பண்ணுறான். கொஞ்சம் கிட்ட வாடா போகவே மாட்டேங்குதுன்னு சொல்ல ம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஜாக்கு பக்கத்தில் போக ஜோக்கர் டக்குன்னு அவன் கணத்தில் ஒரு கிஸ் பண்ணிடுறான். இது அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒரு வழியாக ஸ்மைல் பண்ணிட்டு அவனை பார்க்க நேற்று நைட் இவன் அந்த பேப்பரை கிழிச்சு போட்டான்ல அது எல்லாத்தையுமே ஜாக்கு பார்த்துருக்கான். ஆனால் அதை பற்றி இவன்கிட்ட எதுவும் கேட்கல. அதை மனசில் நினச்சிட்டு அந்த கார்டில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இவனை பார்க்குறான். இவன் இவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு இருக்கானே, இவனுக்குள்ளே என்ன சீக்ரெட் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி அவனை பற்றி திங்க் பண்ணிட்டே தான் இவன் இருக்கான். பட் சார் எதுவும் கேட்கல. கேட்காம அமைதியாக அவனை பார்த்துட்டு மட்டும்தான் இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே பாஸை தான் காட்டுறாங்க. பாஸ்க்கு இப்போ பவர் கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சுல அந்த ரிங்கு வந்தனும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் கடனை வாங்கணும், கடனை திரும்ப வாங்கணும். அதுவும் அந்த ஏரியாவில் இருக்க யாருமே உயிரோடு இருக்கக்கூடாது. கடனை கொடுக்காதவங்க எல்லார்கிட்டையும் வாங்குங்க. அவங்களோட கடனை இன்னைக்கு நைட்டுக்குள்ளே அவங்க பே பண்ணியே ஆகணும், போங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆர்டர் பண்ண ஓகே பாஸ்னு சொல்லி எல்லாரும் போக வில்லத்தனமாக பாஸை சிரிச்சிட்டு இருக்காரு அந்த மோதிரத்தை பார்த்து. அந்த மோதிரம் வந்த ராசியான்னு தெரியல, பாஸுக்கு இப்போ எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக நடந்துட்டுருக்கு. இந்த மோதிரத்தை வச்சு தாண்டா எல்லாமே பண்ணணும், என்னோட வழியில் இனிமேல் எல்லாரையும் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி இருக்க சேம் டைம் அந்த ஹோப்பு பையனும் சேவும் உட்காந்துருக்காங்க. ஏன்டா ஒரு மாதிரி இருக்குன்னு ஹோப் கேட்க, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குடா, பயமாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சேவ் சொல்கிறான். எதுக்குடா பயப்படுறேன்னு சொல்ல, உனக்கு ரூல்ஸ் என்னன்னு தெரியுமில்ல, இங்கே பாரு எதுவும் தப்பாக நடக்காதுடா, பார்த்துக்கலாம், நீ எதுக்கு இப்படி இருக்க, இந்த மாதிரி ஓவராக திங்க் பண்ணாத, கடனை சீக்கிரமாக நம்மளும் அடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஹோப் சொல்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, இப்போ வர வர எல்லாமே மாறி போயிடுச்சு, இப்போ பாஸு முதல் மாதிரி இல்லை, அவங்க பணத்தை எல்லாம் உடனே திரும்ப வாங்கணும்னு சொல்லி ரூல்ஸ் போட்டிருக்காரு, இங்கே எல்லாம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நடந்துட்டுருக்கு, அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பாஸ்க்காக ஒர்க் பண்ண எல்லாரும் ரெடியாக இருக்காங்க, கடனை கொடுக்காதவங்க எல்லாம் பாஸ்கிட்ட ஒர்க் பண்ணி தான் ஆகணும், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு சொல்ல, சரி ஒன்று பண்ணு, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நான் அந்த பணத்தை தரேன், நீ உன் கடனை அடைச்சிட்டு நீ இங்கேருந்து போயிரு சரியா அப்படின்னு சொல்ல, என்னது கடனை அடைச்சிட்டு நான் போயிடணுமா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, பாஸ்க்கு இப்போ பவர் அதிகமாக இருக்குது, முன்ன மாதிரிலாம் கிடையாது, கண்டிப்பாக அவருக்கு எதிராக நம்ம என்ன பண்ணாலும் மாட்டிடுவோம், ஸோ அவர்கிட்ட தப்பிக்கலாம் முடியாதுடாங்கிற மாதிரி சேவ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்.
என்னால் இங்கேருந்து போகவும் முடியாதுடா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சேவ் ஃபீல் பண்ண, ஏன்டா இப்படி இருக்கே நீ, நான் தான் சொல்கிறேன்ல, என்னோட பணத்தை நீ எடுத்துக்கோ, உன்னோட பணத்தை கொடுத்துட்டு இங்கேருந்து சீக்கிரமாக போயிரு சரியா, அதுக்கப்புறம் நான் வரேன்னு சொல்ல, உன்னை விட்டுட்டு என்னால் எப்படி போக முடியும், கண்டிப்பாக உன்னை தனியாக விட்டுட்டு எந்த இடத்துக்கும் நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சேவ் பேசுகிறான். ஸோ இதெல்லாம் கேட்கும்போது ஹோப்புக்கும் என்ன பேசுறதுனே புரியல. இப்போ அவரோட பவர் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன்ல, கண்டிப்பாக போக முடியாதுடா, எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணால் கூட அவர் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி பிரச்சனை பெருசாயிரும், அது பெருசாகிறதுக்குள்ளே ஏதாவது சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சேவ் ஃபீல் பண்ண, விடு எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் சரியா அப்படிங்கிற மாதிரி ஹோப் அவனுக்கு ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கான். என்ன நடந்தாலும் உனக்கு நான் இருக்கேன்ல, உன் கூட நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவும் ஆகாது, நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன், எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசிகிட்டு இருக்க. அடுத்து சேம் டைம் இங்கே போர்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இவங்க ஸ்கூலுக்காக. ஸோ அங்கே ஜாக்கு ஜோக்கரும் மாற்றி மாற்றி காமெடி பண்ணிட்டு இதை இப்படி எழுதவா அதை அப்படி வரையவான்னு சொல்லி பெயிண்ட்டை வச்சு அங்கே அப்படியே எழுதிட்டு இருக்க. பரவாயில்ல நல்லா தான் பண்ணுறேன்னு பேசிகிட்டு இருக்க. அங்கேருந்து டோங்கு பாப்பா அழுதுகிட்டே வரா. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பதட்டமாக பார்க்க, இங்கே பாருங்கன்னு சொல்லி ஒரு லெட்டரை கொடுக்குறா. அதாவது டோங்கோட அப்பா வந்து என்னால் கடனை கொடுக்க முடியல, நான் இங்கேருந்து வேறு பக்கம் போகிறேன், சீக்கிரமாக வந்துடுவேன்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு பாப்பாவை விட்டுட்டு அப்பா போயிட்டாரு. இதுக்கப்புறம் எனக்கு யாருமே இல்லை, யாருமே என்னை லவ் பண்ணல, எல்லாருமே என்னை தனியாக விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. என் அப்பாவுக்கு கூட நான் ஒரு சுமையாக தானே இருந்திருக்கேன், என்னை பேர்டனாக நினச்சனால தானே என் அப்பா என்னை இங்கே விட்டுட்டு தனியாக போயிட்டாரு, எனக்கு யாருமே இல்லை, யாருக்குமே நான் வேணான்னு சொல்லி பாப்பா திரும்ப திரும்ப அழுதுகிட்டே இருக்கா. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஜோக்கருக்கும் ஜாக்குக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நீ அழுகாத, எல்லாமே சரியாயிருக்கும், நான் உனக்கு இருக்கேன்ல, உன் கூட நாங்கள் இருக்கோம்ல, நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கு அழுகணுங்கிற மாதிரி ஆறுதலாக ஜோக்கர் சொல்கிறான். அந்த பாப்பா மறுபடியும் அழுதுகிட்டே இருக்கு. இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, இதுக்கப்புறம் அப்பா வர வரைக்கும் நீ எங்கள் கூட இரு, அப்பா வந்ததுக்கப்புறம் நீ போய்க்கலாம், அது வரைக்கும் நீ என் கூட இரு, எந்த ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்ல, உன்னை பத்திரமா பார்த்துப்போம் சரியா அப்படின்னு ஜோக்கர் சொல்கிறான். பட் இருந்தாலும் அந்த பாப்பா அழுதுகிட்டே இருக்கா. நாங்கள்லாம் உன்னை விட்டு எங்கேயுமே போகவே மாட்டோம், எப்பயுமே உன் கூடயே தான் இருப்போம், நீ அழுகக்கூடாது சரியான்னு சொல்ல அந்த பொண்ணு அப்படியே போய் ஜோக்கரை ஹக் பண்ணிக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஜாக்குக்கும் ரொம்ப நிம்மதியாக இருக்குது. உன் அப்பாவை கண்டுபிடிக்க நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் சரியா அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், யாருக்குமே என் கூட இருக்க பிடிக்கல, அதனால தான் எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, யாருமே எனக்கு வேணான்னு சொல்ல, அப்படியே நீ நினைக்கிற, சரி வேணா ஒன்று பண்ணு, நீ எங்கள் கூடயே இரு, எங்கள் எல்லாருக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும்ல, நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்போம், எங்கள் கூடயே இருக்கியா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் வந்து தலையாட்டுறா. சரி அழுகாத வா, இங்கே இருக்க ஒர்க்லாம் நம்ம பண்ணலாம் சரியா அப்படின்னு சொல்லி சிரின்னு சொல்லி அந்த பொண்ணை சிரிக்க வச்சுட்டு இந்த பெயிண்ட் பண்ணிட்டு இருந்தான்ல அந்த இடத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு, இந்தா நீ இதே மாதிரி பெயிண்ட் பண்ணுன்னு சொல்ல அந்த பொண்ணோட மைண்ட் வந்து லைட்டாக மாறுது. ஸோ அப்படியே இவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் மிங்கிள் ஆகுற மாதிரி இருக்கா. ஜோக்கர் அப்படியே அந்த பாப்பா கொண்டுன்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்கா. ஜாக்குக்கு அதை பார்க்கும்போது நேற்று நைட்டு தானே இவன் சொன்னான், நான் ஒரு நல்ல அப்பாவாக இருக்க மாட்டேன், ஸோ எனக்கு வர குழந்தைக்கு என்னை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். இப்போ ரொம்ப அட்டாச்சாக டோன் கூட இருக்கிறத பார்க்கும்போது ஜாக்குக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நேற்று அவன் பேசினதுக்கு இன்றைக்கி டோட்டல் ஆப்போசிட்டாக இவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிறானே அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்ட் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருக்கா. ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக அப்படியே மாற்றி மாற்றி எழுதிட்டு இருக்காங்க.
அப்புறம் ஒரு வழியாக ஓப்பன் ஹவுஸ்க்கான அந்த டேவும் வந்துருச்சு. ஸோ அங்கே பேனரெல்லாம் மாற்றிட்டுருக்க டோங்கு கீழே நின்றுட்டு ரெண்டு பேர்கிட்டயே இப்படி மாட்டுங்க அப்படி மாட்டுங்கன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்ருக்கா. இவங்களும் மாட்டிகிட்டே இருக்க இவங்கள பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி டேட்டோ சொல்ல ஃபேமிலி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே அருண் சொல்கிறான். ஒரு வழியாக அந்த டேட்டோ எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்க எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. அப்புறம் அருண் கையில் ஒரு சின்ன பேட்ச் மாதிரி எடுக்கிறான். அதை பார்த்துட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு டேட்டோ இந்த பக்கம் திரும்புடா அப்படின்னு சொல்ல, என்ன உனக்காக தான் அப்படின்னு சொல்லி அந்த டேட்டோக்கு அந்த பேட்ச் அவன் போட்டு விட நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு, ட்ரைனி டீச்சர்னு எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் அருணும் இன்னொரு பேட்சை அவனும் போட்டுட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்க, not bad, நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டேட்டோ அவனை பார்க்க எனக்கு எங்கடான்னு ஹோய் கேட்குறான். டே உனக்கு இதுக்கான ஸ்பெல்லிங் தெரியுமா? முதல்ல இதில் என்ன எழுதியிருக்கு தெரியுமா? டீச்சர்னு. உனக்கு படிக்க தெரியுமா? TEE அப்படின்னு சொல்லி ஸ்பெல் பண்ணுறான். உனக்கு ஒன்றுமே தெரியாது, அப்புறம் உனக்கு எதுக்கு இது அப்படின்னு சொல்லி கேட்க, ஏண்டா இவ்வளோ ஹார்ஸாக எதுக்குடா பேசுகிற என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஹோய்க்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அதை பார்த்தோன்னே அருணுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. சரி இரு, இந்தா இதை நீ வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவனோடதை எடுத்து அப்படியே வந்து ஹோய்க்கு வந்து அவன் பின் பண்ணி விட்டுட்டான். இப்போ அழகாக இருக்கா அப்படின்னு கேட்க, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்ல, அதுக்கப்புறம் மைக் டெஸ்டிங் 1 2 3 அப்படின்னு சொல்லி அப்படியே அங்கே ஜாக்கு பேச ஆரம்பிக்கிறான். இந்த ஓப்பன் ஹவுஸ்க்கு வந்திருக்க எல்லாருக்குமே welcome, so event இப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்ல எல்லாருக்கும் செம்ம குஷி, அப்படியே ஹாப்பியாக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஹாப்பியாக பேச ஆரம்பிக்க, சரி ஓகே ஓப்பன் ஹவுஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு சொல்ல, டே எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, இது ஆர்டினரியாக இல்லாமல் ஸ்பெஷலாக ஏதோ இருக்க போதா, கண்டிப்பாக இதில் ஏதோ ஸ்பெஷலாக இருக்க போகுது இந்த ஓப்பன் ஹவுஸ்லன்னு பேசிகிட்டு இருக்க அருணும் டேட்டோன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா சீரிங் லேடிஸ் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே ஒன்று ஒன்று வந்துட்டு இருக்க கையில் பலூன்ஸோட அங்கே ரோஸ் வந்து எட்டி பார்க்குறா. ரோஸை பார்த்தோன்னே அட இவளா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பார்க்க லைட் அடிங்க லைட் அடிங்கன்னு சொல்லி மைக்கு கிட்ட போய் நின்று பேச ஆரம்பிக்கிறா. கங்க்ராச்சுலேஷன் ஜாக், உனக்கு விஷ் பண்ணத்தான் நான் இங்கே வந்தேன். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தாலும் உன்னோட ஹாப்பியான டேயில் உன் கூட இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல எல்லாரும் ஆஹா இவளா வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் முறைச்சிட்டு இருக்காங்க. அங்கே ரோஸ் வந்தது யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. அருணுக்கு எப்பயுமே ரோஸை பிடிக்காது. ஸோ கடுப்பாக நிற்கிறான். நம்ம இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஸோ கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் தானே, என்னோட ஹாப்பி டேயில் நீ இருக்கும்போது எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குன்னு சொல்ல, என்னதான் வலிச்சாலும் பரவாயில்ல இன்றைக்கி உங்களுக்கான டே, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், கங்க்ராச்சுலேஷன்னு சொல்ல அப்புறம் கிளாப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக அவளும் பேசிகிட்டே இருக்க டோங்குக்கு இவளை பார்த்தாலே பிடிக்காது போல. எல்லாரும் வாங்க நம்மளுக்கான சீட்டில் போய் நம்ம அரேஞ்ச் பண்ணி உட்காரலாம், கிளாஸ்க்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி வேக வேகமாக அப்படியே அங்கே போக என்னடா எல்லாரும் போயிட்டாங்கங்கிற மாதிரி ரோஸ் பார்க்குறா. சரி ஓகே பார்த்து போய் எல்லாரும் உட்காருங்க, வா நம்மளும் போகலாமான்னு சொல்லி ஜோக்கரோட கையை பிடிச்சி ஜாக் அப்படியே கூட்டிகிட்டு போக இதை பார்க்கும்போது அப்படியே ரோஸுக்கு டென்ஷனாக இருக்குது. பட் இருந்தாலும் காட்டிக்கல, அமைதியாக இருக்கா. அப்புறம் இங்கே பார்த்தா அருண் இவ பேசுறதை யாரு கேட்க போகிறோம், டே டேட்டோ ஹோய் வாங்கடா போகலான்னு சொல்லி அவங்களும் போயிட்டாங்க. ஸோ டோட்டலாக எல்லாரும் போக ரோஸ் மட்டும் அங்கே தனியாக நின்றுருக்கா. ஆக்சுவலி ரோஸ் ஒரு நல்ல கேரக்டர் தான், பட் அவளை வச்சு இவனுங்கெல்லாம் காமெடி பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், எல்லாருக்கும் நல்லது தான் நினைக்கிறா, அவள் யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ணல. ஆனாலும் இவங்க எல்லாம் அவளை வச்சு காமெடி பண்ணுறாங்கப்பா.
அடுத்தது கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறான் ஜாக்கு. ஒரு சாம் ஒன்று போட்டுட்டு இதை சீக்கிரம் முடிங்க, ட்ரை பண்ணி முடிங்க அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்ல குழந்தைகள்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. டேய் நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன், இதை மட்டும் ஃபினிஷ் பண்ணான்னு சொல்லி ஜோ கிட்ட கொடுக்க, நானா அடப்பாவி இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல, ஏ ப்ளீஸ்டா ஏதாவது ட்ரை பண்ணு, சிம்பிளானது தானே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஜாக் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். ஜோக்கருக்கு சுத்தமாக தெரியல. அங்கே இருக்க குழந்தைகள்லாம் மாற்றி மாற்றி டீச்சர் சீக்கிரம் எழுதுங்க, அடுத்தது என்ன பதில் தெரிஞ்சுக்கணும், எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்ல, அடப்பாவிகளா எனக்கு எதுவுமே தெரியாதேங்கிற மாதிரி இருக்க குழந்தைகள்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம் இதை முடிங்க முடிங்கன்னு சொல்ல, ஒன்று பண்ணலாம், ஜாக் வந்து உங்களுக்கு இதை சொல்லிக் கொடுப்பாங்க. என்னது ஜாக் எப்போ இருந்து பாத்ரூமில் வர்றது, நாங்கள் எப்போ இதை ஃபினிஷ் பண்ணுறது, நீங்களும் டீச்சர் தானே, ஆரம்பிங்க டீச்சர் ஆரம்பிங்கன்னு சொல்லி எல்லாரும் காமெடி பண்ணிட்டு இருக்க, அட பாவிங்களா இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு போர்டை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். அவனுக்கு சுத்தமாக எதுவுமே தெரியல. GCDEs அப்படின்னு சொல்லி இதில் என்ன இருக்குது, ஒன்று பண்ணலாம், யாராவது நல்ல ஸ்டூடெண்ட் வந்து இதை ஃபினிஷ் பண்ணுங்கள், ஏன் உங்களுக்கே இது தெரியாதா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு கேட்குறா. பதில் வேணும் பதில் வேணும்னு சொல்லி எல்லாரும் மாற்றி மாற்றி அப்படியே மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோக்கருக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டே இருக்க குழந்தை எல்லாரும் கத்தும்போது அவனுக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. அட பாவிகளா எனக்கு சுத்தமாக தெரியாது, இவங்கெல்லாம் கத்திட்டே இருக்காங்களேன்னு பார்த்தா அங்கே ஜோக்கரோட அப்பா வந்து அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. இந்த ப்ராப்ளத்தை நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி தரேன்னு சொல்ல, அப்பா அப்படிங்கிற மாதிரி ஷாக்கா ஜோக்கர் பார்க்க, இதெல்லாம் முன்னாடி படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முறை முறைச்சிட்டு அங்கே இருக்க போர்டில் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டாரு. ஆல்ரெடி இது எல்லாமே ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லி அவர் ஈஸியாக எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த மெத்தடை சொல்லி கொடுத்துட்ருக்காரு. வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளாப் பண்ணால் ஒரு வழியாக எல்லாத்துக்கும் முடிச்சாச்சு. ஒரு வழியாக எல்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சான்னு சொல்ல அப்படியே ஜோக்கருக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏப்பா நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நானா போய் கேளு அப்படின்னு சொல்ல என்னன்னு யோசிச்சு பார்த்தா ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. நம்ம ஜாக்கு பையன் கடைசியாக இருக்க நோட்டீஸ் எனக்கு வேணும்னு எடுத்திருப்பான்ல, அதை அப்பா கிட்ட கொடுக்கத்தான் வந்திருப்பான் போல. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல, என்ன உங்களுக்கு தெரியுமா? தெரியுமே, நீ வெண்ணோட அந்த பேரன் தானே? ஆமாம், அது மட்டும் இல்லை, இங்கே நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா? எதுக்கு? அது நான் வந்து ஜோக்கரை பற்றி உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். நாங்கள் ஒரு ஸ்கூல் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறோம். அந்த ஸ்கூலுக்கு நீங்களும் வரணும்னு ஆசைப்படுறோம். என்னோடய ஃப்ரெண்டு ஜோக்கரும் நானும் சேர்ந்து அந்த ஸ்கூல் ரன் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்ல, அவனா ஸ்கூல் ரன் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி அப்பா அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்ல, என்னை இன்வைட் பண்ண அவனே வந்திருக்கணும், ஏன் அவன் வரல அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது, அவன் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறான், உங்களை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், வீட்டுக்கு வராமல் அவன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது எனக்கு தான் தெரியும். அவன் உங்கள் வீட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு அர்த்தம் நீங்கள் வேணாங்கிறது இல்லை, உங்களை அவன் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறான், உங்கள் வீட்டையும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறான். இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, நீங்கள் ஒரு டைம் கூட அவனை வான்னு வீட்டுக்கு கூப்பிடவே இல்லை, அதனால தான் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, அவன் எவ்வளோ மிஸ் பண்ணுறாங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்பாவா? நானும் அவனுக்கு அப்பா? கண்டிப்பாக நான் அவன் அப்பாவே இல்லைன்னு சொல்ல, நீங்கள் ரொம்ப தப்பாக பேசுகிறீங்க, ஜோக்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது, அந்த டேலண்ட் உங்களுக்கு புரியாது, எங்கள் கம்யூனிட்டியோட ஒரு பில்லர் மாதிரி அவன் இருக்கான், அவன் இல்லாமல் இப்போ நாங்கள் இல்லை, அந்த அளவுக்கு அவன் இருக்கான், யார்கிட்ட கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க ஜோக் மாதிரி ஒரு நல்ல பர்சனை இப்போ பார்க்கவே முடியாதுன்னு, கண்டிப்பாக இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி எது ஏதோ பேச ட்ரை பண்ணிட்டு பேசிகிட்டே இருக்கான். அப்பாவுக்கு அதெல்லாம் நம்புற மாதிரியே தெரியல, அவர் பாட்டுக்கு அமைதியாக இருக்க, அட்லீஸ்ட் அவன் பாஸ்டில் பண்ண தப்பையாவது நீங்கள் மன்னிக்கணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு அவனை அப்பா சொல்கிறாரு, இது ரொம்ப லேட், இதுக்கப்புறம் இது ஃபினிஷ் ஆகும் சரியாகும்னு எனக்கு தோணலை அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, ஏன் லேட்டுன்னு சொல்கிறீங்க, நம்ம சாகிற வரைக்கும் எதுவும் லேட் கிடையாது, இதில் லேட்டாக இருக்கு எதுவுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜாக்கு பேச ட்ரை பண்ண, இந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த நோட்டீஸை கொடுக்க அதை வாங்கி ஓப்பன் பண்ணி அப்பா பார்க்குறாரு. அந்த ஓப்பன் ஹவுஸ்க்கான அந்த கடைசி நோட்டீஸை அப்பாவுக்கு தான் கொண்டு வந்திருக்கான். ஸோ அப்பாவுக்கு அதை பார்க்கும்போது கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் உங்கள் டிசிஷன் சொல்லிட்டு அப்படியே அவன் அந்த பக்கம் போக அது எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்பா அப்படியே ஜோக்கரை பார்த்துட்டு இருக்கா. அதுக்குள்ளே ஜாக் வந்துட்டான். டீச்சர் டேட்டோ உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லோரும் கேமிங் டைம் வாங்க வாங்கன்னு சொல்லி எல்லாரும் லைனாக நிற்க வச்சு அப்படியே ஜாக் அந்த பக்கம் கூட்டிகிட்டு போயிட்டான். ஜோக்கரும் அப்பாவும் மட்டும்தான் அங்கே இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜோக்கருக்கு. அப்பாவா இது என் பக்கத்தில் நிற்கிறது, என்னை சுத்தமாக பிடிக்காத என் அப்பா என் பக்கத்தில் இருக்காராங்கிற மாதிரி ஷாக்காக அப்படியே அப்பாவை பார்த்துட்டே இருக்க, அப்புறம் அப்பா லைட்டாக பேச ஆரம்பிக்கிறாரு. சரிப்பா, எப்படியோ எனக்காக ஒரு டைம் இங்கே வந்தீங்கல்ல, இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணீங்களே, அதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி நிற்கிறான். சரி சரி, சண்டே எங்கள் வீட்டில் சாப்பிடவா, சரியா வீட்டுக்கு வா, இப்படியே இருக்காதுன்னு சொல்ல, நான் வரேன், நீங்களே என்னை வந்து கூப்பிட்டீங்களே அதுக்கு வராமல் இருக்க முடியுமா, வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி சரி நானே தான் உன்னை இன்வைட் பண்ணிட்டேன்ல, இதுக்கப்புறம் ஏன் இப்படி இருக்க, நீ உண்மையாகவே ரொம்ப நல்லவன் தாண்டா, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உன் அப்பாவாக இருக்கிறதுக்கு சந்தோஷப்படுற அப்படின்னு சொல்ல, உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கவே இல்லைல்ல, நான் பண்ண தப்புக்கு என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி அப்பா கேட்க, அதை கேட்டோடனே அப்படியே ஜோக்கருக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்பாவா வந்து மன்னிப்பு கேட்குறாங்கன்னு, போதும் போதும், நம்ம ரெண்டு பேருமே நல்லவங்க தான், நீங்கள் ஒன்றும் என்கிட்ட மன்னிப்புக்கெல்லாம் கேட்க வேணாம், அதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர் அப்பாவை பார்க்காம அந்த பக்கம் திரும்பி அப்படியே பேசிகிட்டே இருக்கான். இதுக்கப்புறம் எந்த மன்னிப்பும் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வேணான்னு தோணுதுன்னு சொல்லி அப்பாவை ஒரு செகண்ட் பார்க்க, சரி ஓகே, எப்போ வர வீட்டுக்கு அப்படின்னு அப்பா கேட்க, அது நான் கண்டிப்பாக வருவேன்னு சொல்ல, அதுக்குள்ளே அங்கேருந்து வேக வேகமாக நம்ம டோங்கு பாப்பா வந்துட்டா. ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது ஜோக்கர், வா சாப்பிடலாம், அங்கிள் நீங்களும் வாங்க, உங்களுக்கும் என்னோட ட்ரீட் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. அங்கிளா, என்னை பார்த்தா உனக்கு அங்கிள் மாதிரி தெரியுதா, நான் தாத்தா கிடையாதா அப்படிங்கிற மாதிரி அவரை பார்க்க, ஆக்சுவலி இவங்களோட டாட்டர் கிராண்ட் டாட்டர் மாதிரி, எனக்கும் என் பாய் ஃப்ரெண்டுக்கும் இவ தான் குழந்த மாதிரின்னு சொல்ல, என்னது பாய் ஃப்ரெண்டா, ஆமாம் இவளை அடாப்ட் பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம், இவளுக்கு அப்பா இங்கே இல்லை, ஸோ நாங்கள் தான் இவளை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறோம், அப்போ கண்டிப்பாக இவங்களோட பேத்தி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பாய் ஃப்ரெண்டுன்னு கேட்டோன்னே அப்பாவுக்கு ஷாக்காக இருக்குது. பரவாயில்ல, நிறைய நடந்திருக்கு இன்றைக்கி, நிறைய ஷாக்கிங்லாம் கிடச்சிருக்கு, thanks, என்கிட்ட இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சில அதுக்காகன்னு அப்பா சொல்ல, ஒரு நாள் டைம் இருந்தால் உன் பாய் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வா, கண்டிப்பாக அவனை நான் மீட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்கிறாரு. பார்க்கலாங்கிற மாதிரி இருக்க, ஏ டோங் எங்கே இருக்கியா, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, பா நம்ம வெளியே வெயிட் பண்ணலான்னு சொல்லி பாப்பாவை கூட்டிகிட்டு போக ட்ரை பண்ண, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி டக்குன்னு கையை பிடிச்சிட்டு என் பாய் ஃப்ரெண்டை பார்க்கணும்னு நினச்சிங்களே, உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கிறானே இவன் தான் என் பாய் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜோக்கர் அப்பாவை பார்க்க ஜாக்குக்கு ஷாக்கு. என்னடா பொசுக்குன்னு பாய் ஃப்ரெண்டுன்னு இன்ட்ரோ கொடுத்துட்டானேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, இதுதான் பையன் ஃபேமிலின்னு சொல்லிட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ண அப்பாவுக்கு அவனை பார்க்கும்போது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. அட்லீஸ்ட் அவன் மனசில் இருக்கிறத அவன் சொல்லிட்டானே அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்குது. ஸோ இவங்களோட ஹாப்பி மூமெண்ட் இங்கே அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்க சேம் டைம் அந்த பாஸை தான் காட்டுறாரு. பாஸுக்கு இப்போ அந்த ரிங்கு போட்ட உடனே அப்படியே கடுப்பாக இருக்குது. ஏதாவது பண்ணணும்னு தோணும் போல் நோங்குலேடியை கூப்பிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்க நோங்குலேடி முறைச்சி முறைச்சி அவரை பார்த்துட்டே இருக்க இந்த எபிசோடு இங்கே முடிக்கலாம். அடுத்த எபிசோடில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது, என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த பாட்டை மறக்காமல் பாருங்கள். Thank you.